தாரகாசுரன் சரிந்து வீழ வேருடன் பரிந்து சாதி பூதரங்குலுங்க முதுமீன. தாரகாசுரன் சரிந்து வீழ வேருடன் பரிந்து சாதி பூதரங்குலுங்க முதுமீன. சாகரோதயங்குழம்பி நீடு தீ கொழுந்த அன்று தாரை வேல் தொடுங்கடம்ப மத தாரை. சாகரோதயங்குழம்பி நீடு தீ கொழுந்த அன்று தாரை வேல் தொடுங்கடம்ப மத தாரை. ஆரவார உம்பர் கும்பவார நாச்சலம் பொருந்து மானையாளு நின்ற குன்ற மரமானும். ஆரவார உம்பர் கும்பவார நாச்சலம் பொருந்து மானையாளு நின்ற குன்ற மரமானும். ஆசை கூறு நண்ப என்று மாமயூர கந்தன் என்றும் ஆவல் தீர என்று நின்று புகழ்வேனோ. ஆசை கூறு நண்ப என்று மாமயூர கந்தன் என்றும் ஆவல் தீர என்று நின்று புகழ்வேனோ. பாரமார்த்தழும்ப செம்பொன் மேனியாளர் கங்கை வெண் கபால மாலை கொன்றை தும்பை சிறு தாளி. பாரமார்த்தழும்ப செம்பொன் மேனியாளர் கங்கை வெண் கபால மாலை கொன்றை தும்பை சிறு தாளி. பாரமாசுனங்கள் சிந்து வார வாரமென்படம்பு பாணல் கூவிளம் கரந்தை அருகோடே. பாரமாசுனங்கள் சிந்து வார வாரமென்படம்பு பாணல் கூவிளம் கரந்தை அருகோடே. சேரவே மணந்த நம்பரீசனாரிடம் சிறந்த சீதளாரவிந்த வஞ்சி பெருவாழ்வே. சேரவே மணந்த நம்பரீசனாரிடம் சிறந்த சீதளாரவிந்த வஞ்சி பெருவாழ்வே. தேவர் யாவரும் திரண்டு பாரின் மீது வந்திரைஞ்சு தேவனூர் விளங்க வந்த பெருமாளே. தேவர் யாவரும் திரண்டு பாரின் மீது வந்திரைஞ்சு தேவனூர் விளங்க வந்த பெருமாளே. தேவனூர் விளங்க வந்த பெருமாளே உன்னை ஆவல் தீர என்று நின்று புகழ்வேனோ.